ப்ரோ, நீங்கள் muslim தானே? ஒரு நாள் ஃபுல்லாக நோன்பு வச்சு காட்டுங்க. வச்சுட்டா போச்சு. ஸோ இப்போவே ரெடி ஆகிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
இதோட ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஹார் பண்ணுறது. அதாவது காலையிலே நாலு மணி போல எழுந்திருச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறது. சஹாருக்கு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டீயை ஒன்று போகிறது நம்ம வழக்கம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா காலையில் நாலு நாற்பத்தெட்டு. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால கடைசியாக ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஃபினிஷிங் ஒன்று கொடுத்துட்டேன் சஹாருக்கு. அதுக்கப்புறம் என்ன, ஃபசர் தொழுகை தொழுது முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமைனால வீட்டில் வந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது மணி போல திரும்பி எழுந்திருச்சு உட்காந்து கொஞ்ச நேரம் படித்தேன்.
என்னடி இது?
இப்படியே போயிட்டு இருக்குள்ளார மதியம் ஒன்று ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லுஹர் தொழுகிற டைம். ஸோ அதனால நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கிளம்பி போயிட்டு லுஹர் தொழுது முடிச்சுட்டு ஆதில் கூட கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசர் முடிஞ்சு மஹரிப் வந்தது. மஹரிப்ல தான் நம்ம நோன்பு திறக்கணும். எத்தனை மணிக்குன்னா ஆறு இருபத்தெட்டுக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு இருபதுக்குலாம் அங்கே போயிட்டு துவா கேட்டு முடிச்சுட்டு நோன்பு திறந்து நோன்பு கஞ்சி குடிச்சு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாம இருந்தால் அந்த நோன்பு கஞ்சி குடிக்கிற சுகமே வேற. iftar பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மஹரிப் தொழுகையை முடிச்சாச்சு. நைட்டு ஒரு ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்குமே இஷா அண்ட் தராபியா தொழுது முடிச்சிருவோம். அண்ட் அவ்வளோதான் கைஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து task கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே போல் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.